குணா சாவுக்கு காரணமானவளை நானே தூக்குறேன்டா.
கீழே விழுந்து தலையில் அடிபட்டதில் அவளுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா, எல்லாம் மறந்து போச்சுன்னு டாக்டர்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க.
அவளுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொன்னா அந்த கருணாகரன் வேணா நம்பலாம், இல்லை அந்த துவாரகேஷ் வேணா நம்பலாம். நான் நம்ப மாட்டேன்டா.
அவ நடிக்கிறாளாண்ணே?
குணா கிட்ட நடிச்சு அவர் சாவுக்கு அவ காரணமாயிட்டா. என் மாமனார் கிட்ட நடிச்சு சொத்து எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டா. இப்போ கருணாகரனையும் ஏமாத்திட்டு இருக்கா.
அண்ணா, நேரடியாக கருணாகரங்கிட்டே போய் பேசிட்டானே.
ஏன் என் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு நேரடியாவே போய் சொல்ல சொல்றியா? நோ, நம்மளோட இந்த பிளானுக்கு அந்த கருணாகரன் ஒத்துக்க மாட்டான்டா.
பேசாம அவளை போட்டு தள்ளிட்டுமாண்ணே?
ஏய், அவளை கொன்னுட்டா அப்புறம் என் மாமனாருக்கு என்னாச்சுன்னு நம்மளுக்கு தெரியாமலே போயிடும். என் மாமனார் இருக்கிற இடம் நமக்கு தெரிகிற வரைக்கும் அவ உயிரோட இருந்தே ஆகணும். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. அவளை நம்ம தூக்குற விஷயத்துல நம்ம போலீஸ்கிட்ட மாட்டிக்காம பாத்துக்கணும். ஏன்னா போலீஸ் மோப்பம் பிடிச்சாங்க, அவ சொல்றதை தான் கேட்பாங்க, நம்புவாங்க. இந்த ஊரு உலகம் பொம்பளை பக்கம்தான் நிற்கும், அவ பக்கம்தான் நியாயம்னு பேசும். அதனால நம்ம ரொம்ப உஷாரா இருக்கணும். புரியுதா?
புரியுதுண்ணே.
கஸ்தூரி ஹாஸ்பிட்டலுக்கு நானே போறேன், அவளை தூக்குறேன். என் குடும்பத்துக்கு அவ செஞ்ச துரோகத்துக்கு அவ பதில் சொல்லியே ஆகணும். அவளை விட மாட்டேன்டா.
ரமேஷ் சார், இங்க வா. அங்க பாரு, போலீஸ் வந்திருக்கு.
Okay sir.
நீ போய் கபிலனை ஒளிச்சு வை.
Okay sir.
போ சீக்கிரம். வணக்கம் சார்.
உங்க பேர் என்ன?
நரசிம்மன் சார்.
மிஸ்டர் நரசிம்மன், இங்க எவ்வளவு குழந்தைங்க தங்கியிருக்காங்க?
5 குழந்தைங்க தங்கியிருக்காங்க சார். எல்லாமே ஆதரவற்ற குழந்தைங்க தான் சார். ஒரு சில குழந்தைகளுக்கு அப்பா இருக்க மாட்டாங்க, சில குழந்தைகளுக்கு அம்மா இருக்க மாட்டாங்க, இன்னும் சில குழந்தைகளுக்கு 2 பேருமே இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் இங்கேயே இடம் கொடுத்து படிக்க வச்சு எல்லா செலவையும் நாங்களே பார்த்துக்கிறோம் சார். நீங்கள் ஏன் சார் இதெல்லாம் கேட்குறீங்க?
ஏன் நான் கேட்கக்கூடாதா?
கேட்கலாம் சார், தாராளமாக கேட்கலாம்.
நரசிம்மன் இங்க இருக்கிற குழந்தைங்களை எப்படி பராமரிக்கிறீங்க?
சார், நீங்க என்ன கேட்குறீங்கன்னு புரியல sir.
I mean source of income.
அது டொனேஷன் கொடுக்குறாங்க சார். ஏன் சார் கேட்குறீங்க?
இல்ல, ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு குழந்தை இல்லை, தத்தெடுக்கலான்னு இருக்காரு, அதான் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
சார், யாரோ உங்களுக்கு தப்பான தகவல் கொடுத்துருக்காங்க. நாங்கள் தத்து கொடுக்கறதில்ல சார்.
ஏன்?
சார், தத்து எடுத்துகிட்டு போகிறவங்க குழந்தைய நல்லா பார்த்துப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல சார்.
இல்லையே, நீங்க குழந்தைங்கள தத்து கொடுக்கறதால வெளியே கேள்விப்பட்டேன்.
இல்லை சார், அது உண்மையான தகவல் கிடையாது சார்.
நான் குழந்தைங்கள பார்க்கலாமா?
சார், நான் தான் தத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல சார்.
ஏன் பார்க்கக்கூடாதா?
சார், தத்து கொடுக்கறதில்ல, அதனால தான் சொன்னேன்.
இப்போ குழந்தைங்கள எனக்கு காட்ட முடியுமா முடியாதா?
பார்க்கலாம் சார், வாங்க போகலாம்.
ம்.
வாங்க சார், வாங்க பாருங்க சார். போதுமா சார்?
இவங்களை தவிர வேற ஏதாவது பசங்க இருக்காங்களா?
இல்லை சார், இவங்க தான் இருக்காங்க. ஏன் கேட்குறீங்க?
இல்ல, சும்மா தான் கேட்டேன்.
போகலாமா சார்?
ம்.
சார்,
ம்.
அது பாத்ரூம் சார்.
ஓ.
போகலாமா சார்?
ம். கான்ஸ்டபிள் நீங்க வண்டி எடுங்க.
சார். Okay sir.
Sir, ராத்திரி நேரம் போலீஸை பார்த்தா பசங்க பயந்துருவானுங்க சார்.
திருடனை பார்த்து தான் பசங்க பயப்படுவாங்க, போலீஸை பார்த்து ஏன் பயப்படணும்?
சார், எல்லாம் சின்ன பசங்க இல்லை சார். இனிமேல் நீங்கள் வரதா இருந்தா பகலில் வாங்க சார். சார், போகலாமா சார்?
அப்போ நீங்க குழந்தைங்கள தத்து கொடுக்கறதில்ல?
ஆமாம் சார். இதையே திருப்பி திருப்பி கேட்குறீங்களா சார்?
கேட்டேன். வரேன், வாங்க.
ம்.
பிரகாஷ் அண்ணா.
சார்,
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு அந்த ஆள் மேல சந்தேகமா இருக்கு சார்.
ஏன்?
பார்வையே சரியில்லை சார்.
எனக்கும் அப்படிதான் தெரியுது. நீங்க ஒன்று பண்ணுங்க.
சொல்லுங்க சார்.
2 நாளைக்கு உங்களுக்கு இங்கே தான் டியூட்டி.
சரிங்க சார்.
இந்த இடத்த ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும். யார் வர்றா யார் போறா எல்லாத்தையும் வாட்ச் பண்ணணும்.
Okay sir.
அலர்ட்டா இருங்க. மப்டியில் வாட்ச் பண்ணுங்க.
Okay sir.
உங்களுக்கு சந்தேகம் வர மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா உடனே கால் பண்ணுங்க.
சரிங்க சார். Okay sir.
போலாம் வாங்க.
அப்பா தப்பிச்சேன்டா.
மீனா, போய் மாப்பிள்ளை சாப்பிட
கூப்பிடுறேன். என்னங்க, ஏங்க வாங்க சாப்பிட வாங்க. உட்காருங்க. நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அதுக்குள்ள சூடா தோசை ஊத்தி கொண்டு வரேன். சாப்பிடுங்க.
மாப்பிள.
வாடா ராஜுவா.
என்னம்மா?
வந்து உட்காரு. நீ சாப்பிடு.
இல்லம்மா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு வேண்டாம்.
டேய், அப்புறம் எப்படா சாப்பிடுறது? சாப்பிடுற நேரம் தான், நீ பசி தாங்க மாட்ட.
ஏங்க உங்க தங்கச்சி பண்ண தோசை சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் தோசை மேல இருக்க ஆசையா போயிடும்.
என்ன மாப்பிள கிண்டலா?
ராஜுவுக்கு தோசை வை.
அண்ணே நீ எப்போ உட்காந்த?
குடுமா.
ஏ மீனா, நான் தான் அவனை உட்கார சொன்னேன்.
அம்மா, உனக்கு விவசாயம் இல்லையா? தோசை மாவு தீர போகுதுமா, ஒருத்தருக்கு தான் பத்தும். நீ பாட்டுக்கு அண்ணனை உட்கார சொல்லிட்டு.
எனக்கு போதும் மீனா, நீ அவருக்கு வை.
சும்மா இருங்க, நீங்க எத்தனை சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியாதா? நீங்க சாப்பிடுங்க. அண்ணே, உனக்கு அப்புறமா கோதுமை மாவு கலக்கி தோசை ஊத்தி தரேன். இப்ப எந்திரிண்ண.
அத்தை, உங்க பொண்ணு பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்ல.
உமா, உமா விடு, ஒன்னும் இல்ல விடு.
நீங்க சும்மா இருங்க. மீனா, பசியோட உட்கார்ந்து வர எந்திரிக்க சொல்ற, உனக்கு மனசாட்சியே இல்லையா?
இல்ல உமா, மாவு கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதை மறந்துட்டு நான் தான் அவனை உட்கார சொல்லிட்டேன்.
மாவு இல்லைன்னா இருக்கிறத வச்சு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க. அதை விட்டுட்டு சாப்பிட உட்கார்ந்து வர அவ எந்திரிக்க சொல்றா. இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
அண்ணே, தேவையில்லாம எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க. அண்ணன் தங்கச்சிக்குள்ள 1000 இருக்கும், நீங்க ஒண்ணும் தலையிட தேவையில்ல.
உன் மேல இருக்கிற பாசத்துல நீ அவமானப்படுத்தினா கூட உங்க அண்ணன் பொறுத்துக்குவாரு. ஆனா ஏன் புருஷன் நீ அவமானப்படுத்துறது என்னால பொறுத்துக்க முடியாது.
இங்க பாருங்க, கோதுமை மாவுல நான் தோசை ஊத்தி தரேன்னு சொல்லிட்டேன். தேவையில்லாம பிரச்சனையை வளர்க்காதீங்க.
இல்ல உமா, அது ஒண்ணும் இல்ல, நீ முதல்ல உள்ள போயேன்.
பாருங்க, முதல்ல உங்க தங்கச்சிக்கு எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிக் கொடுங்க, அப்புறமா என்கிட்ட வாங்க. ச்சே, வர வர இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது. உங்க அண்ணனை இந்த அளவுக்கு யாருமே அசிங்கப்படுத்த மாட்டாங்க.
அண்ணி, தேவையில்லாம எனக்கும் என் அண்ணனுக்கும் சிண்டு முடிச்சு விடாதீங்க.
மீனா, கூட கூட பேசிட்டு இருக்காத. உமா, நீ போய் கோதுமை மாவு கலக்கி ராஜீவுக்கு தோசை சுட்டு கொடு.
வேண்டாம், நான் தான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேனம்மா. இது ஒரு பிரச்சனையாக்கி தள்ளு மீனா, தள்ளு.
ராஜீவா, நீ உட்காருடா, உட்காரு, இதோ ஆயிடும்டா. ராஜீவா,
சந்தோஷமா இப்போ? பசியோட இருந்தவரை சாப்பாடே வேணாம்னு சொல்ல வச்சுட்டல. இந்த பாவம்ல உன்னை சும்மா விடாது.
பாவம் புண்ணியத்தை பத்தி நீங்க எனக்கு சொல்லி தராதீங்க.
தெரிஞ்சா நீ அப்படி செஞ்சிருப்பியா? ஒரு மனுஷன் சம்பாதிக்கலனா குளிக்க கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுல என்ன நியாயம்? ஏன் உங்க அண்ணன் அந்த குடும்பத்துக்காக எதுவுமே பண்ணலையா? ஏதோ போதாத காலம், உங்க அண்ணனுக்கு நேரம் சரியில்லை, எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. நேரம் இப்படியேவா இருக்க போது? நாளைக்கே அவருக்கு ஒரு வேலை கிடைச்சதுன்னா குடும்ப பாரத்தை அவரும் தானே சுமக்க போறாரு. நீ பண்றதெல்லாம் பார்த்தா உங்க அண்ணன் என்னமோ வேலைக்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்லயே இருக்கிற மாதிரிலாம் சொல்ற.
என்ன அண்ணி?
நீயே சொல்லு துவாரகேஷ், சாப்பிட உட்காந்தவர மாவு தீந்து போச்சுன்னு சொல்லி எந்திரிக்க சொல்றா, இதெல்லாம் சரியா?
அண்ணி.
டேய் துவாரகேஷ், உன் அண்ணி ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்க பாக்குறாங்க. கோதுமை மாவு கலக்கி தோசை ஊத்தி தரா, அது வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொன்னேன். அண்ணனும் சரின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. இவங்க தான் தேவையில்லாம பேசி பிரச்சனையாக்குறாங்க.
மீனா, இங்க வரியா? இதெல்லாம் ஒரு பிரச்சனை ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கியா? போய் உங்க எனக்கு தோசை போட்டு எடுத்துட்டு வா. துவாரகேஷ்.
என்ன மாமா?
வாங்க. சாதாரணமாக சொன்னா ராஜீவும் சரின்னு சொல்லிட்டாரு, அப்புறம் எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை?
அப்புறம் என்ன, இந்த பிரச்சனை ஏதோ ஒரு வெட்ட வேண்டியது தானே?
உங்ககிட்ட நான் பெருசா போய் சொன்ன பாருங்க, என் தப்பு தான்.
மாமா நீங்க சாப்பிடுங்க மாமா, போய் தோசை ஊத்து போக்கா. போக்கா. மா, என்ன பாக்குறீங்க? காஃபி எடுத்துருவாங்க போங்க. என்னங்க மாமா?
எப்படி உங்களால இப்படி இருக்க முடியுது? உங்க வெட்டி வீராப்பெல்லாம் என்கிட்ட மட்டும்தான் காட்டுவீங்களா? உங்க தங்கச்சியும் உங்க அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு உங்களை அவமானப்படுத்துறாங்க. உங்க மாப்பிள்ளையும் தம்பியும் கண்டுக்காம இருக்காங்க. நீங்க என்னடானா எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கீங்க. இந்த அவமானம் உங்களுக்கு தேவையாங்க?
தயவு செஞ்சு சத்தம் போடாத, எல்லாரும் வெளியில இருக்காங்க, கேட்க போகுது.
கேட்கட்டும், கேட்டா என்ன தப்பு?
உமா, இதை பெருசுபடுத்தாத, இது ஒரு சாதாரணமான விஷயம்.
எது சாதாரணமான விஷயம்? உங்களை குளிக்க கூடாதுங்கிறாங்க, சாப்பிட கூடாதுங்கிறாங்க, குழாயில தண்ணி வரலனா நீங்க தான் பாக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் சாதாரணமான விஷயமா சொல்லுங்க? இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாதுங்க.
ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டின கதை தெரியுமா உங்களுக்கு? உங்க தங்கச்சி பண்றது அப்படிதான் இருக்கு. இன்னொரு வாட்டி உங்க தங்கச்சி உங்களை பத்தி தப்பா பேசினா அப்ப இருக்கு உங்க தங்கச்சிக்கு.
அவ ஏதோ பேசிட்டாங்கிறதுக்காக இவ்வளவு ஆத்திரப்படுறியே. நீ எத்தனையோ தடவை என்ன மரியாதை குறைவா பேசிருக்கியே, அப்ப அதெல்லாத்தையும் நான் எந்த கணக்குல எடுத்துக்கிறது? இங்க பாரு, அவ என் கூட பிறந்தவ. உங்க எல்லாரையும் விட உரிமை அதிகமா அவளுக்கு என் மேல இருக்கு. நீ தயவு செஞ்சு இதெல்லாம் தலையிடாத.
உங்களுக்கும் உங்க தங்கச்சிக்கும் நடுவுல நான் வரலங்க. ஆனா என் புருஷனை யார் அவமானப்படுத்தினாலும் அதெல்லாம் பாத்துக்கிட்டு நான் சும்மா இருக்க முடியாது. அது உங்க தங்கச்சியா இருந்தாலும் சரி, உங்க அம்மாவா இருந்தாலும் சரி, என்னால பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது.
என்னடா தம்பி, எங்கேயோ கூட்டு போகிறேன்னு பார்த்தா கடைசியில் இங்கே கூட்டு வந்திருக்க. பகல்லெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லைடா.
அண்ணா, இன்னைக்கு நான் வயிறு மட்டும் குடிச்சே ஆகணும். தயவு செஞ்சு என்ன தடுக்காதீங்க.
ஏன்டா உனக்கு இந்த கொலவெறி?
இந்த உலகத்தில் வேற எந்த புருஷனுக்கும் நடக்கூடாத ஒரு பெரிய பிரச்சனை எனக்கு நடந்துருச்சுண்ணே. எனக்கு எனக்கு என் கவலையெல்லாம் மறந்தே ஆகணும்ண்ணே.
என்னடா மறக்க முடியாத அளவுக்கு கவலை உனக்கு?
சரி, நீங்கள் முதல்ல சரக்கு ஆர்டர் பண்ணுங்க, அப்புறமா நான் எல்லாத்தையும் பேசுகிறேன். நீங்கள் உட்காருங்க. ஏய் தம்பி, இங்கே வா.
பகலில் குடிக்கிற பழக்கம் எனக்கு இல்லைடா தம்பி.
அண்ணா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்காக குடிங்கண்ணே. என்னோட கவலையில் நீங்களும் கொஞ்சம் பங்கெடுத்துக்காங்கண்ணே.
சொல்கிறா, என்ன பிரச்சனை உனக்கு? டேய், எல்லாரும் கடைசி ரவுண்டில் தாண்டா அழுவாங்க, நீ என்ன முதல்ல ஆரம்பிச்சிட்ட?
நான் ஏன் அலறேன்னு தெரிஞ்சா நீங்க இப்படி பேச மாட்டீங்கண்ணா.
சொன்னாதானடா தெரியும்.
என் பொண்டாட்டிய
உன் பொண்டாட்டிய இதை பாருடா, நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற. உன் பொண்டாட்டிக்கு என்ன தாண்டா ஆச்சு?
சொன்ன வெக்க கேடுண்ண. என் பொண்டாட்டிய ஒருத்தன் பொண்ணு கேட்டு வந்தானே. அதுவும் சும்மா வரல, அவன் குடும்பத்தோட பொண்ணு கேட்டு வந்தானே.
என்னடா தம்பி சொல்ற?
ஆமாண்ணே, அவன் பிரிய கூட வேலை பார்க்குறவண்ண. அவன் கூட இவன் சினிமாவுக்குலாம் போயிருக்கானே. நான் கூப்பிட்டு கண்டிச்சேன். நடு ரோடுன்னு கூட பார்க்காம அவளை தொட்டு தொட்டு பேசுறானே. அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தா ரெஸ்டாரண்ட்ல ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் கடலை போட்டுட்டு இருக்காங்கண்ணே. திடீர்னு வீடு தேடி வந்து தாம்பூல தொட்டோட பொண்ணு கேட்குறானே.
இது உலக அளவில் பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல தெரியுதாடா. இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் கேள்விப்பட்டதே இல்லை. ரிப்பேர் ஆன காரில் கூட இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது இல்லைடா. கல்யாணம் ஆன பொண்ணை, அதுவும் அவன் புருஷங்கிட்டே வந்து ஒருத்தன் பொண்ணு கேட்டிருக்கிறான். அதுவும் குடும்பத்தோடு வந்து கேட்டிருக்கிறான். தம்பி, மெடிக்கல் மிராக்கல்ரா, மெடிக்கல் மிராக்கல்.
அவனை சொல்லி தப்பு இல்லைண்ணே, எல்லாம் என் பொண்டாட்டி இருக்கா பாருங்க, அவட்ட இருக்கு தப்பு. அவள் பண்ண திருவிளையாடல்ண்ணே எல்லாமே.
என்னடா சொல்கிற? உன் பொண்டாட்டி அவனை பொண்ணு கேட்டு வர சொன்னா? நல்ல பொண்ணாச்சாடா, அப்படி சொல்லியிருக்க மாட்டாளே.
இல்லைண்ணே, நான் ஏமாந்துட்டேண்ணே. பிரியா தப்பு பண்ணிட்டானே.
தப்பு பண்ணிட்டாளா?
ஐயோ அண்ணா, நீ நினைக்கிற மாதிரி அந்த தப்புலாம் இல்லை, இது வேற தப்புண்ணே.
அதை சொல்லி தொலையண்டா.
என் பொண்டாட்டி என்ன பண்ண தெரியுமாண்ணே?
என்ன பண்ணா?
டெய்லி வேலைக்கு ஆஃபீஸ் போகும்போது தாலி கழட்டி வச்சுட்டு போறானே.
தாலி கழட்டி வச்சுட்டு போனாளா? என்னடா இது அநியாயமாக இருக்குது. லைசன்ஸ் இல்லாமல் கார் ஓட்டினா போலீஸ் பிடிக்க தாண்டா செய்வான்.
கல்யாணம் ஆகலைன்னு போய் சொல்லியிருக்கானே.
கல்யாணம் ஆகலைன்னு சொன்னாளா? ஏன், எதுக்கு அப்படி சொன்னா?
கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் அந்த வேலை கிடைக்குமாமண்ணா.
அப்படின்னு உன் பொண்டாட்டி சொன்னதை நீ நம்பிட்ட.
வேற என்ன பண்ண? அவளை நம்பி நம்பி தானே கடைசியா இங்கே வந்து உக்காந்துருக்கேன்.
அப்போது பொண்ணு கேட்டு வந்த பையனுக்கு பிரியா உன் பொண்டாட்டின்னு தெரியாது.
ஆமாண்ணே,
அவன் மேலே தப்பு இல்லைடா. வெள்ளத்தோல், கல்யாணம் ஆகாத பொண்ணுன்னா பசங்க ஈ மொக்கிற மாதிரி மொக்கத்தான் செய்வானுங்க. அவனை குறை சொல்லி தப்பு இல்லைடா.
உண்மைதானே.
ஆனால் உன் பொண்டாட்டி செஞ்சது தப்புடா. பொய் சொன்னது பெரிய தப்பு.
ஆமாண்ணே,
அந்த பையன் கூட நெருக்கமாக பழகி இருக்கக்கூடாது.
ஆமாண்ணே,
அவன் காதலிக்கிறான்னு தெரிஞ்சதும் அவனை விட்டு விலகி இருக்கணும்.
ஆமாண்ணே,
டேய் பாத்ரா, சரக்கு போச்சு. உன் பொண்டாட்டி செஞ்சது பெரிய தப்புடா.
ஆமாண்ணே,
உன் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து சிக்னல் கிடைக்காம அவன் எப்படி பொண்ணு கேட்டு வந்திருப்பான்? உன் பொண்டாட்டி சரியில்லை.
ஆமாண்ணே.
நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, IT company வேலையெல்லாம் நமக்கு செட் ஆகாதுடா. நீ தான் கேட்கல.
நானும் சொன்னேண்ணே, ஆனால் அவ கேட்கலையே.
IT company வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாலே ஏதோ அமெரிக்காக்காரன் மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க பிக்காளி பசங்க.
கரெக்ட்ண்ணே, கரெக்ட்ண்ணே, கரெக்ட்ண்ணே. அண்ணா, என் பொண்டாட்டி வேலைக்கு போகும்போது எப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறா தெரியுமாண்ணா?
இப்போ புலம்பி என்னடா பண்ணுறது?
கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிச்சிருக்கணும். இப்போ கண்ணீர் விட்டு அழுதா சரியாக போயிடுமா? இல்லை சரக்கு அடித்தா மட்டும் சரியாக போயிடுமா?
இல்லைண்ணே, இவ்வளோ நான் சும்மா விட மாட்டேண்ணே. நியாயம் கேட்க போகிறேன்.
யாருக்கிட்ட?
அவனுங்க அண்ணா இருக்கானுங்களா, 2 பேர் இருக்கானுங்க, அவனுங்கிட்ட கேட்க போகிறேன்.
பாத்துரா, பிரச்சனை ஆகிட போகுது. இந்த அண்ணனுங்க இருக்கிறானுங்களே, தங்கச்சி என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுவானுங்க. பாசமலர் சிவாஜின்னு நினப்பு.
அவனுங்க யாரை வேணா இருந்து போட்டுண்ணே, நான் யாருன்னு காட்டுறேன் அவனுங்களுக்கு. அவங்க ஆச்சு திம்சம் பண்ண போகிறேண்ணே.
உனக்கு ரொம்ப ஏறிடுச்சு, நாளைக்கு போ.
ம் ம் நேராக பிரியா வீட்டுக்கு தான் போகிறேன். இப்போவே போகிறேன், நீங்கள் என்னை தடுக்காதீங்க.
போவாதடா, நாளைக்கு போ, சொல்கிறது கேளு.
ம் ம் ஏய், பில்லை கொண்டு வாடா.
துவாரகேஷ், நான் உனக்கு டீ போட்டு கொண்டு வரவா?
அம்மா, அடிக்கிற வெயிலுக்கு டீலாம் வேணாம்மா, சில்லுன்னு எதாவது எடுத்துட்டு வா.
மீனா தர்பூசணி வாங்கிட்டு வந்திருக்கா, இரு கொண்டு வரேன்.
ஆ, முதல்ல அதை கொண்டாங்க.
ஆ,
பயங்கர வெயில் இல்லைண்ணே?
ஆமா.
ஆ, அடாடாடாடா, வைங்க வைங்கம்மா.
இந்தா பழத்தை நீயே கட் பண்ணி எல்லாருக்கும் ஒரு பீஸ் கொடு.
ம்.
அம்மா, அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டயர்டா வந்திருக்கான், அவன்கிட்ட எதுக்கு வேலை சொல்ற? அண்ணே, நீ சும்மா தானே இருக்க, கட் பண்ணி கூட.